ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் வைக்கக்கூடிய rasam எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். rasam சிம்பிள் ரெசிபி தான், பட் நாம் பண்ணுறதுல ஏதோ கொஞ்சம் சொதப்புனா டேஸ்ட்டே சுத்தமாக மாறிடும். எப்படி பர்ஃபெக்டாக வைக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். rasam செய்யறதுக்கு முன்னாடி ரசப்பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். கொத்தமல்லி அஞ்சு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவு, சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு, பெருங்காயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன்.
செகண்ட் ஸ்பீக்கரில் அதுக்கும் அதுலேயே நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டு நம்ம
இப்போ ரசப்பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெயில் தான் எல்லாமே வறுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி விதையை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் எண்ணெயை தனியாக ஃபில்டர் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்ச எண்ணெயை மறுபடியும் கடாயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்க சீரகத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்க்ரீடியண்ட்டெல்லாம் ஆட் பண்ணுங்கள். சீரகம் நல்லா பொரிஞ்சதுமே எண்ணெயை தனியாக ஃபில்டர் பண்ணிவிட்டு சீரகத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ண அதே எண்ணெயிலேயே இப்போ நம்ம வெந்தயத்தையும் வறுத்துக்கலாம். லைட்டாக வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆனதுமே எண்ணெயை தனியாக ஃபில்டர் பண்ணிவிட்டு வெந்தயத்தையும் எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி சீரகத்தை கூடயே இந்த வெந்தயத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடாயில் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்த எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் ஆட் பண்ணி வறுத்து அதையும் கொத்தமல்லி சீரகம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் வரமிளகாய் வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இருக்கும், அதே எண்ணெயில் கருவேப்பிலையும் வறுத்தெடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. வறுத்து எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு பொடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்காது, ஏன்னா நம்ம ஆயில் ஆட் பண்ணி அரைச்சிருக்கிறனால. நம்ம அரைச்ச ரசப்பொடியை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்குமே கெடாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் அரைச்ச ரசப்பொடியை வச்சு rasam எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இடிக்கிற கல்லில் சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு பத்து, பூண்டு ஆறு பற்கள் சேர்த்து நல்லா இடித்து வச்சுப்போம். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு யூஸ் பண்ணுறது ஆப்ஷனல் தான், இல்லைனா நம்ம இடித்து வச்சுருக்கிற சீரகம், மிளகு, பூண்டு இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயும் கீரி சேர்த்துக்கங்க.
ரெண்டு நிமிஷம் வணங்கினதுமே நான் ரெண்டு தக்காளியை நல்லா பியூரியாக அடிச்சு வச்சுருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவையான அளவு புளிக்கரைசல் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க புளிக்கரைசலோட பச்சை ஸ்மெல் போனதுமே அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பருப்பு தண்ணி இல்லைன்னா நார்மல் வாட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம rasam கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடியை ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் ஒரு டம்ளரில் ஆட் பண்ணி கூடவே வந்து ஹாட் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. rasam கொதி வர ஸ்டேஜில் கலந்து வச்சுருக்கிற ரசப்பொடியை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, rasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு பாத்திரத்தில் ரசத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா அவ்வளோதாங்க, சுட சுட rasam ரெடி. இந்த மாதிரி rasam வீட்டில் ஒரு தடவை வச்சு பாருங்கள். rasam சாப்பிடாதவங்க கூட rasam விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு தான் பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும். நம்ம இந்த ரசப்பொடி ஒரு தடவை அரைச்சி வச்சுட்டா போதுங்க, டெய்லியுமே rasam சூப்பராக வைக்கலாம். rasam வைக்கும்போது நம்ம பருப்பு தண்ணி ஆட் பண்ணி வச்சா rasam இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வச்சு பாருங்கள். rasam எந்த அளவுக்கு சூப்பராக வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி குக்கிங் விலாக் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.